Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது தன்வி. உலக புகழ்பெற்ற ஓவியர் ராஜா ரவி வர்மாவின் பிறந்த நாளை முன்னிட்டு 177 மாணவர்கள் ஓவியம், சிலம்பம், யோகா உள்ளிட்ட போட்டிகளில் பங்கேற்பு. திருவாரூர் மாவட்டம் முடிகொண்டான் அருகே உள்ள தென்குடியில் வசித்து வருபவர் ஓவியர் அப்பு வர்மா. இவர் ஓவியர் ராஜா வர்மாவை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு ஓவியங்கள் வரைதல், கோவில் சிற்ப வேலைகள் செய்தல் போன்றவற்றை செய்து வருகிறார். இந்த நிலையில் வருடந்தோறும் ஓவியர் ராஜா ரவிவர்மாவின் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாள் இவரது அப்புவர்மா ஆர்ட் கேலரி ஸ்ரீ அங்காளம்மன் சக்தி பீடம் சேவா டிரஸ்ட் சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தென்குடியில் ராஜா ரவிவர்மாவின் 177வது பிறந்த நாளை முன்னிட்டு மாணவர்களுக்கு ஓவியம், யோகா, சிலம்பம் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த போட்டியினை நன்னிலம் காவல்துறை கண்காணிப்பாளர் சரவணன் தொடங்கி வைத்தார். இதில் மாணவர்கள் யோகாசனம், பத்மாசனம், சூரியாசனம் உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களை மாணவர்கள் செய்து காண்பித்தனர். இதேபோன்று மாணவர்கள் ஓவிய போட்டியில் பாரதியார், சிவபெருமான், ravivarma உள்ளிட்ட புகைப்படங்களை வரைந்து அசத்தினர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் சிறப்பு பரிசுகளை அப்பு வர்மா வழங்கினார். திருவாரூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.
ஸோ சாதாரணமாக விட்டுட்டாங்க. அவ்வளவு அறிவுரைகள் நாங்கள் கொடுக்குறோம், விழா காலங்களில் கொடுக்குறோம். ஆனால் யாருமே அதை எடுக்கிறது இல்லை. ஸோ எல்லாருமே நகை போடுற எல்லாருமே ரொம்ப சூதானமாக இருங்க. குழந்தைகளுக்கு நகை போட்டு வர்றதை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறீங்களா, போட்டு விட்டு கண்ணோட அந்த கண் பார்வை அது மேலேயே வைங்க, நகை மேலேயே வைங்க. வச்சு குழந்தைகளோட கூட்டுவாங்க. குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்க. இப்போ இந்த சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே குழந்தைங்க அந்த 13 14 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இன கவர்ச்சி ஏற்பட்டு தப்பு பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம குழந்தைகள் அதெல்லாம்.
3, 4, 5, 6, 9, 10, 11, 12. Very good. Matsyasana.